வணக்கம் அன்பு நண்பர்களே. நான் இனிப்பு சுவை ரொம்ப உயர்வானன்னு சொன்னேன். அதே மாதிரியே அறுசுவையில் கசப்பு சுவையும் துவர்ப்பு சுவையும் மிகவும் உயர்வான சுவைகள். ஆனால் யாருக்கு அப்படிங்கிறது இருக்குது. யாருக்கு அப்படிங்கிறீங்களா? குண்டாக இருக்காங்க இல்லையா, குண்டாவும் தொந்தியும் வச்சுருக்காங்க பாருங்கள், அவங்களுக்கு வந்து ரொம்ப உயர்வான சுவை கசப்பும் துவர்ப்பும். அது என்ன பண்ணும் அப்படின்னா, தேகத்தை மெல்லிய வைக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த தொந்தியையும் கரைச்சி விட்டுரும். அதனால் கசப்பும் துவர்ப்புமே உயர்வான சுவைகள் தான். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய சமூக சூழ்நிலைக்கு அவ்வளோ கனமான உடம்பு உள்ள ஆட்கள் யாருமே இல்லை. ஏன்னா அவ்வளோ இனிப்பு சாப்பிட்றதுக்கான வேலையும் இல்லை, உப்பு புளியும் பெருசாக சாப்பிட்றதுக்கு வாய்ப்பும் இல்லை. அப்போது கசப்பும் துவர்ப்பும் எப்போயாவது ஒரு தடவை உபயோகப்படுத்தக்கூடியதாக தான் இருக்கணும். காரமும் அப்படித்தான். காரம் வந்து இனிப்புக்கு நேர் எதிரான ஒரு சுவை. நீங்கள் பண்டகசாலைக்கு போனீங்கன்னா, இனிப்பு பலகார கடைக்கெலாம் போனீங்கன்னா, நீங்கள் அல்வா அல்வா வாங்கினீங்க அப்படின்னா அல்வாவும் கொடுப்பாங்க, கூட கொஞ்சம் மிக்சரும் கொடுப்பாங்க. ஏன்னா அது நேர் எதிரான வேலையை செய்யும். அந்த திகட்டாமல் இனிப்பு வந்து உங்களுக்கு கொடுக்கும். அதனால் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, என்னுடைய உடலமைப்பு எப்படிப்பட்டது, ஒல்லியாக இருக்கா, இல்லை தொந்தி வச்சுருக்கிறேனா, இல்லை ஒல்லியாகவும் தொந்தியும் சேர்ந்து வச்சுருக்கிறேனா, அதாவது வாதமும் பித்தமும் சேர்ந்து இருக்கா, இல்லை வாதம் மட்டும் இருக்கா, இல்லை பித்தம் மட்டும் இருக்காங்கிறது தெரிஞ்சு தான் நான் உணவு உட்கொள்ளணும். அதுதான் எனக்கான உணவாக, ஆரோக்கியத்துக்கான உணவாக இருக்கும். அப்படி இல்லாமல் நான் ஏதோ ஒன்று சாப்பிட்டேன்னா அது எனக்கு ஆரோக்கியத்தை தராது, மாறாக எனக்கு என் ஆரோக்கியத்துக்கு எதிரான வேலையை அதை செய்யும் அப்படின்னு நான் தெரிஞ்சு செயல்படணும். அதுதான் நல்லது, அதுதான் ரொம்ப அவசியமானது. இதுதான் கல்வி. இது இல்லாமல் வாழ்க்கைக்கு தேவையே இல்லாமல் கடத்தெருவுக்கு போய் அங்கே என்னெல்லாம் பொருள் கிடைக்குதோ அந்த பொருளெல்லாம் வாங்கி பயன்படுத்துறதுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு ஆளாக என்னை தயாரிக்கிறதுலையோ, இல்லை மருந்து நிறுவனங்களுக்கும் மருத்துவருக்கும் என்னுடைய உழைப்பை கொண்டு போய் கொடுத்துட்டு வர்றதில்ல என்னை தயார் பண்ணுறதும் கல்வி இல்லை. சரி, இப்போது கபத்தை ஏற்படுத்தக்கூடிய உணவுகள் என்னென்னு சொன்னோம் அப்படின்னா, இனிப்பாக இருக்கக்கூடிய எல்லா உணவுகளுமே கபத்தை ஏற்படுத்தும், உப்பும் ஏற்படுத்தும், புளியும் ஏற்படுத்தும். ஆனால் உப்பும் புளியும் என்ன பண்ணும் அப்படின்னா பித்தத்தையும் கூட்டிவிடும். அதுதான் விஷயம். பித்தம் இருக்குது, தொந்தி இருக்கிற ஆள் எனக்கு நான் சொட்டெல்லாம் விழுந்துருச்சு, எனக்கு தொந்தி இருக்குங்க அப்படின்னா தயவு செஞ்சு உப்போ புளியோ சாப்பிடாதீங்க. அதை முடிஞ்சால் தவிர்த்துடுங்க. இனிப்பு மட்டும் சாப்பிடுங்க. இனிப்பு எது எதுலலாம் இருக்குங்கிறத கவனித்து சாப்பிடுங்க. காய்கறிகள் இருக்குது, பழங்களில் இருக்குது, அதெல்லாம் எடுத்துக்க பாருங்கள்.
இங்கே இந்தியாவில் கீரை இல்லை, கீரையில் கூட இனிப்பு இருக்கிற கீரையெல்லாம் இருக்குது, வெளிநாட்டில் இருக்குது. ருபாபுன்னு சொல்லுவாங்க, பர்பிள் ருபாபுன்னு சொல்லி. ஊ இந்த பர்பிள் கலரில் இருக்கும். அப்படி நிறைய இனிப்பாக எடுத்துக்கிறதுக்கான வகைகள் நிறைய இருக்குது. அதனால தான் இனிப்பு வந்து நம்ம பந்தியில் போனால் அந்த கோ ஏதோ கல்யாணமோ இல்லை காது குத்தோ கருமாதியில் கூட முதல்ல கொண்டாந்து இனிப்பு வைக்கிறாங்க, இனிப்பு சாப்பிட சொல்கிறாங்க. ஏன்னா இனிப்பு அவ்வளோ தரமான ஒரு உன்னதமான சுவை. இப்போது நடைமுறையில் உடல் சூடாக இருக்கக்கூடிய ஆட்கள் கூட, பித்த ஏறின ஆட்கள் கூட சர்க்கரை வியாதின்னு சொல்லி அவங்க மருந்து எடுத்துக்கிறாங்க. உண்மையில் சர்க்கரை வியாதிங்கிறது கபம் சார்ந்த ஒரு நோய். நீரழிவு, அது பேரே நீரழிவு தான். தமிழில் தான் சொல்லுவாங்க வாதம் பித்தம் கபம் அப்படிம்பாங்க. அப்படி கபம் இல்லைன்னா ஸ்லேத்துமன்னு சொல்லுவாங்க. அது ஸ்லேத்துமம் இல்லை, சேத்து மண். நீரும் நிலமும் சார்ந்த இரண்டு பஞ்சபூதங்களுடைய ஒரு கூட்டுக்கலவை ஸ்லேத்துமம். சேத்து மண் எப்படி இருக்கும்? ஒரு நீரும் ஒரு நிலமும் மண்ணுமா கலந்துருக்கும் இல்லையா? அதை தான் குறிக்கிற மாதிரியான ஒரு நோய் அது. நீரிழிவு இருக்கிற எல்லாருமே நல்லா குண்டாக இருப்பாங்க. இயல்பு அர்த்தத்தில் சர்க்கரை வியாதின்னு சொல்கிறது எல்லாமே குண்டாக தான் இருப்பாங்க. இதில் என்ன இன்னொரு விஷயம் அப்படின்னா, இப்போ ஒரு குழா இருக்குது, அந்த குழாவில் தண்ணி போகுது. அந்த தண்ணிக்கு போகிற அந்த குழாக்குள்ளே நான் மண் அள்ளி போட்டேன்னா என்ன ஆகும்? நிலத்தை நான் அள்ளி வைக்கிறேன், மண் அள்ளி வைக்கிறேன், அந்த தண்ணீர் ஓடுறது தடைப்படும். இதுதாங்க நீரிழிவு, வேறு எதுவுமே நீரிழிவு இல்லைங்க. சூடு உடம்புல ஏறி போய் வெப்பத்தின் காரணமாக நீர் சுண்டி சொட்டு சொட்டாக நீர் போகிறது கூட எரிச்சல் இருக்காது. அதையும் நீரிழிவுன்னு சொல்கிறாங்க. ஆனால் உண்மையில் நீரிழிவு இல்லை. அதை நீங்கள் முதல்ல சரியாக புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டு நம்ம கல்வின்னா என்னங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கணும். நம்ம உடலை பற்றி தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் ஆரோக்கியம் இருக்கும். அதாங்க. இன்னொரு அடுத்த காணொலி வாயிலாக உங்களை நான் மீண்டும் சந்திக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.